Next experiment, Newton's cooling method. So Newton's law of cooling. So Newton's law of கூலிங்க்கு நமக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா, ஜஸ்ட்டு ஒரு கலோரிமீட்டர், தெர்மோமீட்டர், ஸ்டாப் வாட்ச், நல்லா கொதிக்க வச்ச தண்ணி ஒரு நூறு டிகிரி செல்சியஸ் நல்லா பாயில் பண்ண வச்சு நல்லா தண்ணி. ஸோ இது இந்த இந்த பொருள்லாம் நமக்கு தேவை. ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஜஸ்ட்டு இது கலோரிமீட்டர். ஸோ கலோரிமீட்டர்ன்றது வந்து நமக்கு ஸோ இந்த மாதிரி ஒரு உட்டன் பாக்ஸ்லேயும் இருக்கும், இல்லை ஜஸ்ட் ஒரு அந்த காப்பர் கிளாஸ் இருக்கும் நமக்கு. அதை நம்ம என்ன பண்ணோம், த்ரெட்டில் தொங்க விட்டுட்டுமே நம்ம தெர்மாமீட்டரை உள்ளே ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம பண்ணலாம். ரெண்டு வழியுமே பண்ணலாம். ஸோ இதில் ஜஸ்ட்டு இதில் பாருங்கள். ஸோ என்ன பண்ணோம்னா, இந்த கலோரிமீட்டரில் உள்ள இருக்கக்கூடிய இந்த காப்பர் பாத்திரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், கொதிக்க வச்ச தண்ணி எடுத்து நம்ம உள்ளே ஊற்றிக்க போகிறோம். அந்த மூடி நம்ம மேலே மூடிட்டு இந்த இந்த இருக்க இந்த சின்ன கேப்பில் வந்து நம்ம தெர்மாமீட்டரை உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு டெம்பரேச்சர் நம்ம நோட் பண்ணணும். ஸ்டாப் கிளாக் பொறுத்து ஸோ நம்ம அந்த கால்குலேஷன் பொறுத்து நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கால்குலேஷன் மாடல் கால்குலேஷன் கவனிச்சிங்க அப்படின்னா டைமிங் இருக்குது இதில். ஸோ அந்த ரூம் டெம்பரேச்சர் டி not அப்படின்றத நம்ம நோட் பண்ணியிருக்கோம். So thirty two degree Celsius அப்படின்றது நமக்கு ரூம் டெம்பரேச்சர் இந்த கால்குலேஷனில். So temperature of the water zero மினிட்ஸில் எவ்வளோ, டூ மினிட்ஸில் எவ்வளோ ஆச்சு, four minutes, six minutes, eight மினிட்ஸ்னு thirty minutes வரைக்கும் அந்த டெம்பரேச்சர் என்ன ஆகுது. ஜஸ்ட் நம்ம அந்த சூடான தண்ணி அதில் ஊற்றி வைக்கிறோம். ஸோ அந்த தண்ணி வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஓவர் the time நமக்கு அது என்ன ஆகுது, டெம்பரேச்சர் ரெடியூஸ் ஆகிட்டே வருது. அதை நம்ம இந்த டி டெம்பரேச்சர் ஆஃப் the வாட்டரில் நம்ம எழுதிட்டே வர போகிறோம். இது மட்டும்தான் நம்ம பண்ண போகிற எக்ஸ்பெரிமெண்ட்டு. ரொம்ப சிம்பிளான எக்ஸ்பெரிமெண்ட். நமக்கு இதில் கால்குலேஷன் பார்ட்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம கிராஃப் நம்ம மட்டும் நம்ம வரைஞ்சி அந்த கிராஃப் வந்து நமக்கு நியூட்டன்ஸ் கூலிங்ஸ் மெத்தடை வந்து நமக்கு ப்ரூவ் பண்ணுதா அப்படின்றது மட்டும்தான் நமக்கு தேவை. ஸோ ஜஸ்ட்டு கவனிங்க. ஸோ தண்ணி நம்ம உள்ளே ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இப்போது அதை மூடி வச்சு நம்ம மூடிடுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு தெர்மாமீட்டரை உள்ளே இன்சர்ட் பண்ணியாச்சு. உள்ளே இன்சர்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்டாப் வாட்ச் மூலமாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கால்குலேஷன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ உள்ளே இன்சர்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஜீரோ மினிட்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க ஆரம்பித்தப்போ என்ன டெம்பரேச்சர் இருந்துச்சு. ஸோ நான் அந்த உள்ளே இந்த சுடு தண்ணியை ஊற்றிட்டு பாக்ஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு நேராக வந்து நான் என்ன பண்ணிடுறேன், என்ன ரீடிங் எனக்கு தெரியுதோ அதை நேராக நான் எழுத ஆரம்பிச்சிடறேன். எனக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்ச reading so eighty degree Celsius எனக்கு தெரிஞ்சுது, அதை எழுதியாச்சு. So already room temperature thirty two degree Celsius நான் எழுதியாச்சு. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ அதுக்கடுத்து என்ன பண்ணோம், எதுவுமே பண்ணாமல் டூ மினிட்ஸ் நம்ம ஜஸ்ட் அப்படியே வெயிட் பண்ணால் போதும். டெம்பரேச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக ஓவர் the period நமக்கு ரெடியூஸ் ஆகி தெர்மாமீட்டரில் அந்த வேல்யூஸ் இறங்கிட்டே வரும். So seventy three degree Celsius அடுத்த ரீடிங் நமக்கு கிடைக்குது டூ மினிட்ஸ்க்கு அப்புறமா.
ஒவ்வொரு டூ மினிட்ஸ்க்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த தெர்மாமீட்டர் காமிக்கிற ரீடிங்கை ஸ்லோவாக நம்ம எழுதிட்டே வர போகிறோம். எந்த ஒரு மே மேனுவல் ஒர்க்கோ ரொம்ப கஷ்டமான ஒர்க் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், தெர்மாமீட்டர் காமிக்கிற ரீடிங்ஸை மட்டும் நம்ம எழுதிட்டே வர போகிறோம். Two two minutes one two minutes once நம்ம பார்த்துட்டே இருந்தால் மட்டும் போதும். ஸோ சிக்ஸ் மினிட்ஸ்க்கு, எயிட் மினிட்ஸ்க்கு, டென் மினிட்ஸ்க்கு, twelve minutes, fourteen minutes, sixteen and eighteen சொல்லி தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் தெர்மாமீட்டர் என்ன ரீடிங் காமிச்சதோ அதை எழுதியாச்சு. ஸோ எக்ஸ்பெரிமெண்டல் பார்ட் இதோட ஓவர். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த last table T minus T naught. So இது எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம temperature of the eighty minus thirty two, இங்கே நம்ம இந்த வேல்யூ எழுதணும். Eighty minus thirty two forty eight, seventy three minus thirty two forty one. So next வந்து sixty nine minus thirty two. இந்த மாதிரி இந்த எல்லா ரீடிங்கும் டீயை டி not தான் டெம்பரேச்சர் ரூம் டெம்பரேச்சரை நம்ம மைனஸ் பண்ணி எழுதிடுறோம். ஸோ இதுதான் நமக்கு இந்த டேபிள் ஃபில் பண்ணிட்டோம்னாலே நமக்கு கால்குலேஷனும் ஓவர், அப்சர்வேஷனும் ஓவர், ரெண்டுமே over. So next graph. So graph பார்த்தோம் அப்படின்னா நம்ம எதுக்கு வரைய போகிறோம் அப்படின்னா excess temperature. So excess temperature எங்கே இருக்குது, இந்த தேர்டு ஒன் டேபிளில் தேர்டு ஒன்றுக்கும், அடுத்து டைம் டைமு டேபிளில் ஃபஸ்ட்டு ஒன்றுக்கும் நம்ம வந்து ட்ரா பண்ணணும். ஸோ டைம் எப்படி இருக்குது, ஜீரோவில் ஆரம்பித்து நமக்கு தேர்ட்டி வரைக்கும் நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ அதான் அதுதான் இந்த கிராஃபில் இருக்குது. நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து எக்ஸஸ் டெம்பரேச்சர் பார்த்தோம் அப்படின்னா எப்படி வேரி ஆயிருக்குன்னா ஃபிஃப்டி வரைக்கும்லாம் போகல, ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் இருக்குது. நெக்ஸ்ட்டு நமக்கு டுவெண்ட்டிக்கு மேலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்ம டுவெண்ட்டிலேருந்து ஃபிஃப்டிக்குள்ளே நமக்கு வேல்யூஸ் வந்து ரேஞ்ச் ஆகுது, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் அப்படி ஆக போகுது. ஸோ இங்கே வந்து நமக்கு ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் மேக்ஸிமம் இருக்குது. ஸோ அப்போ நம்ம கிராஃப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அஞ்சு அஞ்சாக போட்டுக்கிறோம். ஸோ அஞ்சு சார் டைம் இங்கே டைம் வந்து நமக்கு எக்ஸஸ் டெம்பரேச்சர் நம்ம ஆல்ரெடி எழுதியாச்சு ஃபிஃப்டி வரைக்கும், ஃபார்ட்டி எயிட் தான் மேக்ஸிமம். அது வந்து இங்கே இருக்க டைம் வந்து டூவில் ஆரம்பித்து தேர்ட்டி எழுதியாச்சு. So five ten fifteen twenty twenty five thirty அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபிஃப்டி வரைக்கும் எழுதியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஜீரோ டிகிரியில் என்ன இருக்குது, so zero temp sorry zero மினிட்ஸில் வந்து நமக்கு ஃபார்ட்டி எயிட் டிகிரி செல்சியஸ் இருக்குது. ஸோ ஜீரோ மினிட்ஸ் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தப்ப நமக்கு எக்ஸஸ் டெம்பரேச்சர் எவ்வளோவா இருக்குது, ரூம் டெம்பரேச்சரோட எவ்வளோ எக்ஸஸ் ஆகுதுன்னா நாற்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் இந்த வாட்டர் வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ அந்த எக்ஸஸ் டெம்பரேச்சர் ஜீரோ இருக்கும்போது ஃபார்ட்டி எயிட், அதாவது அஞ்சாவது கோட்டுக்கு மூணு கோடு மேலே நம்ம வைக்கிறோம். ஸோ அதுக்கடுத்து டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா எனக்கு எங்கே வருது எக்ஸஸ் டெம்பரேச்சர் எவ்வளோ அதிகமாக இருக்குது, ஃபார்ட்டி ஒன்னுக்கு வந்துருக்கு. ஸோ நாற்பதுக்கு அப்புறம் இருக்கிற இந்த ஒரு கோடு நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஃபோருக்கு எங்கே எக்ஸஸ் டெம்பரேச்சர் இருக்குது, சிக்ஸுக்குன்னு சொல்லிட்டு மொத்தமாக நம்ம ட்ரா பண்ணிவிட்டு அந்த எல்லா டாட்ஸையும் நம்ம என்ன பண்ணுறோம், பென்சிலை நம்ம கனெக்ட் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி ஒரு கிராஃப் நமக்கு கிடைக்குது. ஸோ இதுதான் வந்து நியூட்டன் கூலிங் மெத்தடுடைய எக்ஸ்பெரிமெண்டல் ப்ரொசீஜர் அண்டு கால்குலேஷன், எப்படி சிம்பிளாக நமக்கு தப்பு இல்லாமல் போடுறது. ஸோ கிராஃப்மே வந்து நமக்கு எப்படி இந்த லிமிட் எடுத்துக்கிறது, ஸ்கேல் வேல்யூ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.